அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நியாய விலைக்கடை விற்பனையாளரோட கடமைகள் மற்றும் பொறுப்புகள் என்னென்ன அப்படிங்கிற மாதிரியும், அதுக்கப்புறம் அந்த நியாய விலைக்கடைக்கு எந்தெந்த மாதிரியான டிபார்ட்மெண்ட்லேருந்து செக்கிங்லாம் வருவாங்க, எந்தெந்த மாதிரியான ஆஃபீஸர்ஸ்லாம் செக் பண்ணுறதுக்கு வருவாங்க அப்படிங்கிற மாதிரியும், அதுக்கப்புறம் லீவ் டீட்டெயில்ஸு, இந்த நியாய விலைக்கடையில் நமக்கு எப்போ லீவ் இருக்கும், நம்மளோட ரெகுலர் ஒர்க் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரினா முழு தகவலையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் ஃபுல் டீட்டெயிலும் தெரிஞ்சுக்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நம்ம வீடியோவை நீங்கள் முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம பார்த்தோன்னா, இன்டர்வியூவில் செலக்ட் ஆகிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து நம்ம வீட்டுக்கு வரும். இந்த அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து யார் அனுப்புவா, அது எங்கேருந்து வரும் அப்படின்னு பார்த்தோன்னா, இணை பதிவாளர் அலுவலகத்துலேருந்து, அதாவது ஜேஆர் ஆஃபீஸ், ஜாயிண்ட் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்லேருந்து நமக்கு வந்து வரும். அங்கேருந்து நேரடியாக வராது, சொசைட்டிக்கு வரும். கூட்டுறவு சொசைட்டி இருக்குல்ல, அதாவது தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம், அங்கேருந்து நம்ம வீட்டுக்கு அப்பாயின்மெண்ட் லெட்டர் வரும். இந்த சொசைட்டி வந்து ஆறு கிராமத்துக்கு ஒரு சொசைட்டி இருக்கும். இது வந்து நகரத்துக்கும் இருக்கும், கிராமத்துக்கும், இப்படி ஆறு கிராமம் சேர்ந்து ஒரு சொசைட்டி வந்து இருக்கும். இந்த சொசைட்டின்னு எடுத்துக்கிட்டோன்னா பத்து ரேஷன் கடை வந்து அந்த ஒரு சொசைட்டிக்கு பத்து ரேஷன் கடை இருக்கும்.
நீங்கள் வந்து அந்த அப்பாயின்மெண்ட் லெட்டர் எடுத்துக்கும் உங்களுக்கு பக்கத்தில் உள்ள சொசைட்டிக்கு போகிற மாதிரி இருக்கும். அதாவது இப்போ சொசைட்டிங்கிறது என்னென்னா, தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம், இதை தான் வந்து சொசைட்டின்னு சொல்கிறோம். இதற்கு கீழே வந்து ஒரு பத்து ரேஷன் கடை இருக்கும். அந்த கடைகளில் எங்கெங்கெல்லாம் காலி இடம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுவாங்க. பார்த்துட்டு அங்கே உங்களை அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க.
அன்னைக்கு வந்து நம்மக்கிட்ட எல்லா பொறுப்பையும் ஒப்படைச்சிருவாங்க. அதாவது இந்த ரேஷன் கடையோட சாவி, எந்த மாதிரியான ஸ்டாக்ஸ் எல்லாம் இருக்குது, அதுக்கப்புறம் பிஓஎஸ் மெஷினு, அப்புறம் லைட்டு ஃபேனு எல்லாம் எத்தனை இருக்குது, என்னங்கிறத என்ன ஏதுங்கிறத ஃபுல் டீட்டெயில்ஸையும் நம்மக்கிட்ட ஒப்படைச்சிருவாங்க. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம என்ன பண்ணணும்னா, அது எல்லாம் சரியாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி செக் பண்ணணும். அதுக்கப்புறம் ஸ்டாக்ஸ் எல்லாம் வந்து சரியான எடையில் இருக்கா அப்படின்னு நம்ம எடை போட்டு பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் பூட்டு சாவியை புதுசாக மாற்றிடணும். நம்ம வந்து தனியாக நமக்குன்னு ஒரு பூட்டு சாவி வாங்கி போட்டுக்கணும். அதுக்கப்புறம் வேலையை பொறுத்த வரைக்கும் காலையில் வந்து சொசைட்டிக்கு போகணும். அதாவது தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் இருக்குல்ல, அங்கே போயிட்டு அட்டண்டன்ஸ் ரெஜிஸ்டர் இருக்கும். அங்கே போய் நம்ம வந்து கையெழுத்து போட்டு நம்ம வந்து ரேஷன் கடைக்கு வந்துடணும். ரேஷன் கடையை வந்து திறந்து சேல்ஸை ஆரம்பிச்சிடணும், அன்னையோட சேல்ஸை ஆரம்பிச்சிடணும். அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து நம்மளோட சேல்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு ஸ்டாக்கெல்லாம் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்து ஒரு சீட்டில் எழுதி அதுக்கப்புறம் சேல் பண்ண அமௌண்ட் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிக்கிட்டு திருப்பி சொசைட்டிக்கு போய் அங்கே வந்து கணக்கை வந்து ஒப்படைச்சிட்டு நம்ம வந்து வீட்டுக்கு போயிடணும். இதுதான் வந்து ரெகுலர் ஒர்க்காக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிஓஎஸ் மெஷின் இருக்குல்ல, அந்த மெஷினில் வந்து நம்ம எந்த இடத்துலேருந்து மெஷினை ஆன் பண்ணுறோம், எந்த டேட்டில் ஆன் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரியான எல்லா தகவலும் வந்து எல்லா ஆஃபீஸரும் பார்த்து பார்க்க முடியும். எல்லா தகவலையும் ஆஃபீஸர்ஸ் எல்லாராலையும் பார்க்க முடியும். அதனால வந்து அதில் வந்து எந்த வித குளறுபடிகளும் செய்ய வாய்ப்பு இல்லை. இப்போ எந்த டேட்டில் எந்த டைமில் வந்து நம்ம வந்து அந்த மெஷினை ஆன் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி எல்லா தகவலும் அவங்களுக்கு தெரியும். அதனால் வந்து அந்த வேலையெல்லாம் அதில் எல்லாத்துலேயும் சரியாக இருக்கணும். அதுக்கப்புறம் பொருள்லாம் வந்து குடோனுக்கு வரும், குடோன்லேருந்து வரும். பொருட்கள் வந்து குடோன்லேருந்து வந்தது அப்படின்னா நம்மளோட மொபைலுக்கு வந்து கால் பண்ணி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் எஸ்எம்எஸ் பண்ணுவாங்க, அந்த மாதிரி குடோன்ஸ்லேருந்து வந்து ஸ்டா பொருள்லாம் வருது அப்படிங்கிற மாதிரி கால் பண்ணுவாங்க. அந்த டைமுக்கு வந்து நம்ம போய் அந்த பொருளெல்லாம் வந்து ரிசீவ் பண்ணி வச்சுக்கணும். சரியாக இருக்கா என்னன்னு செக் பண்ணி பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் மெஷினில் வந்து அவங்களே ஏற்றிடுவாங்க, இந்தந்த பொருள் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றிடுவாங்க. அதுக்கப்புறம் லீவுன்னு பார்த்தோம்னா மாதத்தில் முதல் இரண்டு வாரம் வந்து ஃப்ரைடே லீவாக இருக்கும், அதாவது வெள்ளிக்கிழமை லீவாக இருக்கும். அடுத்தபடியாக மாதத்தில் கடைசி இரண்டு வாரம் வந்து சண்டே வந்து லீவாக இருக்கும். அதுக்கப்புறம் வழக்கம் போல் கவர்மெண்ட் ஹாலிடேஸ்க்கெல்லாம் வந்து லீவு தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எந்த மாதிரியான டிபார்ட்மெண்ட்ஸோட வந்து கண்காணிப்பில் நம்ம வந்து இருப்போம் அப்படின்னா கோஆப்ரேட்டிவ் டிபார்ட்மெண்ட் மற்றும் ரெவென்யூ டிபார்ட்மெண்ட், அந்த கூட்டுறவு துறையோடவும் வருவாய்த்துறையோடவும் வந்து நம்ம வந்து கனெக்டில் இருப்போம். அந்தந்த அந்த அதில் உள்ள ஆஃபீஸர்ஸ் வந்து நமக்கு வந்து அடிக்கடி செக்கிங் வந்துக்கிட்டு இருப்பாங்க. ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் எடுத்துக்கிட்டோன்னா வட்ட வழங்கல் அலுவலர் தாலுக்கா ஆஃபீஸில் இருப்பாங்க. அவங்க வந்து செக் பண்ண வருவாங்க. அதுக்கப்புறம் ஆர்ஐ வருவாங்க, ரெவென்யூ இன்ஸ்பெக்டர் வருவாங்க. அதுக்கப்புறம் கூட்டுறவுல கோஆப்ரேட்டிவ்லேருந்து சிஎஸ்ஆர் வருவாங்க. எல்லாம் சரியாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து செக் பண்ணுவாங்க. அப்போ அவங்க செக் பண்ணுறப்ப நம்மக்கிட்ட இருக்க ஸ்டாக்குக்கும் நம்ம காட்டுற கணக்குக்கும் டிஃப்ரெண்ட் வந்துச்சு, டிஸ்பியூட் வந்துச்சு அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஐநூறு கிலோ நம்ம வந்து பேப்பரில் வச்சுருக்கோம், ஒரிஜினலாக நானூறு கிலோ தான் இருக்குது அப்படின்னா நூறு கிலோக்குள்ள ரேட்டை வந்து கால்குலேட் பண்ணி மெஷினில் ஃபைன் போட்டு போயிடுவாங்க. நம்ம வந்து அந்த அந்த ஃபைனை வந்து கட்டி தான் ஆகணும். அப்படி நம்ம கட்டலாட்டி நம்ம நேமோட அந்த ஃபைன் வந்து எப்பயும் அந்த மெஷினில் அமௌண்ட் வந்து காமிச்சிக்கிட்டே இருக்கும். அதனால் வந்து நம்மளோட கடமையை வந்து சரியாக செய்யணும். அதுக்கப்புறம் கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து மாவட்ட வழங்கல் அலுவலர், அதாவது டிஸ்ட்ரிக்ட் சப்ளையர் ஆஃபீஸுன்னு சொல்லுவாங்க, அவங்க வந்து செக்கிங் வருவாங்க.
அதுக்கப்புறம் பிளெயின் ஸ்குவாட்னு சொல்லக்கூடிய பறக்கும்படை அதிகாரிகள், இவங்க வந்து நேரடியாக கடைக்கு வர மாட்டாங்க. இடையில இந்த மாதிரி ஏதாச்சும் உணவுப் பொருட்கள்லாம் வந்து வேறு இடத்துக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா அவங்க பிளெயின் ஸ்குவாட்னு சொல்லக்கூடிய பறக்கும்படை அதிகாரிகள் வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் ஃபுட் சேஃப்டிலேருந்து வருவாங்க, உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் வருவாங்க, உணவுப் பொருள் கடத்தல் போலீஸ் வருவாங்க. இவங்க எல்லாருமே வந்து நியாய விலைக்கடைக்கு வந்து செக்கிங் வருவாங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் பிஓஎஸ் மிஷின் எடுத்துக்கிட்டோன்னா நம்ம ரேஷன் கார்டை வந்து அந்த மிஷினில் ஸ்கேன் பண்ணோன்னா அந்த கார்டில் யார் யாரெல்லாம் மெம்பர்ஸ் இருக்காங்க, எத்தனை மெம்பர்ஸ் இருக்காங்க, அந்த மெம்பருக்கெல்லாம் என்ன கார்டு, மெம்பருக்கெல்லாம் எவ்வளோ அளவில் வந்து ஃபுட்ஸ் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் தெரியும், அதிலே தெரியும். நம்ம வந்து அவங்கக்கிட்ட கைரேகையை வந்து பதிவு பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து பொருட்களை கொடுக்கணும். சில பேருக்கு கைரேகை விழுகாது. அப்போ வந்து அந்த அந்த கார்டு நம்பர் போட்டும் நம்ம வந்து போட்டு பொருட்கள் கொடுக்கலாம். ஆனால் வந்து அப்படி செய்யக்கூடாது. மீட்டிங் நடக்கும், அப்போ வந்து நம்மக்கிட்ட கேட்பாங்க, ஏன் வந்து ஸ்கேன் பண்ணாமல் பில் போட்டு கொடுத்தீங்க அப்படிங்கிற மாதிரி நம்மக்கிட்ட கேள்வி கேட்பாங்க. அந்த மாதிரி நம்ம வந்து யாருக்கு பில் போட்டு கொடுக்கணும் அப்படின்னா எண்பது வயசுக்கு மேலே உள்ளவங்க, அதாவது உடம்பு சரியில்லாமல் இருப்பாங்கள்ல, நடக்க முடியாமல் வயசானவங்கெல்லாம், அவங்களுக்கு வந்து நேரடியாக வந்து பொருள் வந்து வாங்க முடியாது. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு நம்ம வந்து பில் போட்டு கொடுக்கலாம். அதாவது அவங்க சொன்னால் நம்ம வந்து அப்படி போடக்கூடாது. அவங்க வந்து வருவாய் அலுவலகத்துலேருந்து, அதாவது தாலுக்கா ஆஃபீஸில் போயிட்டு ஒரு சர்டிஃபிகேட் வந்து வாங்கி தருவாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு நம்ம வந்து அந்த சர்டிஃபிகேட்டை வாங்கிக்கிட்டு அவங்களோட கார்டு நம்பர் அடித்து நம்ம வந்து பொருட்களை வந்து கொடுக்கலாம். அதே போல் ஒரு முப்பது பேர் வாங்கியிருக்காங்க அப்படின்னாலும் கணக்கு வந்து அந்த ஆஃபீஸர்ஸுக்கு தெரியும். மீட்டிங் நடக்கிறப்ப நம்மளை தனியாக கூப்பிட்டு கேட்பாங்க, என்ன இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வந்து அதுக்கு உண்டான சரியான விளக்கத்தை கொடுக்கணும். இப்போ இந்த மாதிரி எண்பது வயசு இந்த மாதிரி வயசானவங்க யாராச்சும் நிறைய பேர் இருந்தாங்கன்னா யார் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி பொருள் கொடுக்குறோமோ எல்லாரோட சர்டிஃபிகேட்ஸையும் நம்ம வாங்கி ஸ்கேன் பண்ணி வச்சுக்கணும். எல்லாத்தோட ஜெராக்ஸையும் வாங்கி வச்சுக்கணும்.
வேலையை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு தான். அதுக்கப்புறம் சர்வீஸை பொறுத்த வரைக்கும் ஜாயின் பண்ணி ஒரு வருஷத்துக்கு வந்து ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா தான் சம்பளமாக இருக்கும். பேக்கருக்கு கட்டுனர், அதாவது பேக்கரை பொறுத்த வரைக்கும் ஐயாயிரம் வரைக்கும் தான் ஊதியமானது இருக்கும். ஒன் இயருக்கு அப்புறம் தான் வந்து ஆர்டர் போடுவாங்க, பர்மனெண்ட்டுன்னு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஒன் இயருக்கு அப்புறம் கன்ஃபார்மாக போடுவாங்களா அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு வருஷம் ஆகலாம், ரெண்டு வருஷம் ஆகலாம், மூணு வருஷம் கூட ஆகலாம். அது வரைக்குமே சொன்ன சேலரி வந்து இந்த சேலரி தான், ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா தான். அதுக்கப்புறம் ஆர்டர் போட்டுட்டாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரிமெண்ட் ஆகிட்டே போகும். அதாவது ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பது, ஏழாயிரம், அதுக்கப்புறம் ஏழாயிரத்தி இரநூறு, ஏழாயிரத்தி அறநூறு, இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரிமெண்ட் ஆகும். அதான் ரொம்ப அது இரநூறுவா ஐநூறுரூவா இந்த மாதிரிலாம் இன்க்ரிமெண்ட் வந்து போடுவாங்க. ப்ரொமோஷன் லெவல்னு பார்த்தோன்னா, அதாவது சேல்ஸ்மேனை பொறுத்த வரைக்கும் பத்து வருஷம் நம்ம வந்து சேல்ஸ்மேனாக இருந்தோம் அப்படின்னா தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்துக்கு நம்ம கிளர்க்கு போஸ்ட்டுக்கு போகலாம். அதே போல் கட்டுநரை பொறுத்த வரைக்கும் கட்டுனர் போஸ்டிங்கில் பத்து வருஷம் இருந்தோம் அப்படின்னா அதே ரேஷன் கடையில் சேல்ஸ்மேனாக ப்ரொமோஷன் ஆவீங்க.
மேலும் நம்மளோட ப்ரமோஷன் லெவல் வந்து இதோட ஸ்டாப் ஆகிடாது. இதுக்கு மேலே நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும் அப்படின்னா ஒரு கோர்ஸ் ஒன்று இருக்குது. அதாவது டிசிஎம்னு சொல்லக்கூடிய டிப்ளமா இன் கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட். இந்த கோர்ஸை வந்து தமிழக அரசால் நடத்தப்படுற ஒரு கூட்டுறவு பயிற்சி. இந்த பயிற்சியை முடிச்சிருந்தோம் அப்படின்னா நம்ம ரேஷன் கடை வேலையிலேருந்து அடுத்த லெவலுக்கு போக இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். மேலும் இந்த டிசிஎம் கோர்ஸ் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும், அதாவது அதோட ஃபீஸ் ஸ்ட்ரக்சர், கோர்ஸ் டியூரேஷன் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம அது சம்மந்தமாக கூட ஒரு வீடியோ போடுவோம். மேலும் ரேஷன் கடை இன்டர்வியூ ஆனது எப்படி இருக்கும், எப்படிலாம் கேள்வி கேட்பாங்க மற்றும் ரேஷன் கடை இன்டர்வியூவில் நடந்த லைவ் எக்ஸ்பீரியன்ஸை பற்றி நம்ம வந்து சேனலில் வீடியோ போட்டிருக்கோம் நிறைய. அதை வந்து பார்த்து பயன்பெற்றுக்கோங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல பயனுள்ள தகவலை தொடர்ந்து பெற நமது டிஎன் ஜாப் அப்டேட் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.